Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு ஐநூறு அடியில் தார் ரோடு பேஸில் ஒரு இருபத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ் தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸு கிழக்கு பார்த்துருக்குதுங்க இந்த பூமிங்க. பக்கத்துலேயே தோட்டங்கள்லாம் இருக்குதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே ஏக்கரா மூணு கோடிக்கு போகுதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு அடி தான் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்குங்க. Investment, factory purpose, farm house எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு வாட்டர் சோர்ஸு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட் சேர்ந்து இருபத்தி ஒரு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா தனி சோர்ஸுக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது பல்லடம் உடுமலை ரோடுங்க, பெரிய வீட்டுக்கு பக்கம் இருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.